ஒரு முலாம் பூசப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்குள்ளே இன்னும் ஒரு தேர்தலுக்கு மக்கள் முகம் கொடுக்க போகின்றார்கள். மொட்டு கட்சி தனித்து போட்டியிடாவிட்டால் அவர்களுடைய மொட்டு இதோடு கருகி போய்விடும் என்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருக்கின்றது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் அதை போன்று ஜனாதிபதியும் தங்களுடைய முகங்களை தாங்களே கிழித்து கொண்டிருக்கின்றார்கள். இவருடைய முகத்திரை இப்போது கிழிந்திருக்கின்றது. ராஜபக்ச குடும்பத்தினர் அவர்களுடைய வாரிசுகள் இந்த தேர்தலோடு துடைத்து அழிக்கப்படுவதிலிருந்து தங்களை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்றால் தங்களில் ஒருவரை நிறுத்த வேண்டும். எனவே தங்களுடைய வாக்கு வங்கியை தக்க வைப்பதற்காக ராஜபக்ச தரப்பினர் எந்தெந்த நிபந்தனைகளை எதிர்பார்ப்பார்களோ அவற்றையெல்லாம் செய்வதற்கு ஒரு துணிச்சலுள்ள ஒருவராக சென்று இந்த பதவியை ஏற்றுக்கொண்டார். அவர் ராஜபக்சகளை பாதுகாத்தார், இந்த நாட்டை கொள்ளையடித்தவர்களை பாதுகாத்தார். அதே போன்று
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது இலங்கையிலே அரசியல் மேடைகள் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. கட்சி தாவல்கள், இன்னும் பல டீல்கள் என்றெல்லாம் இப்பொழுது அரசியல் கட்சிகளில் தான் எங்களுக்கு செய்திகள் கிடைக்கிறது. இவை அனைத்தும் சம்பந்தமாகத்தான் இந்த ஒரு குறுகிய நேரத்திலே ஒரு அரசியல் விமர்சகரோடு பேசப் போகின்றோம். அவர்தான் அரசியல் விமர்சகரும் சமூக செயற்பாட்டாளர் ஒருவருமான, அதே போல் எங்களுக்கு தெரியும் காலி முகத்திடலில் நடந்த ஒரு மாபெரும் போராட்ட களம் அரகலய, அந்த போராட்ட களத்தில் முன்னணியாக செயற்பட்ட ஒருவரும் கூட அருட்தந்தை சக்திவேல் அவர்கள். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம். lankasri நேயர்களுக்கும் இலங்கை வாழ் அனைத்து மக்களுக்கும் வணக்கத்தை தெரிவிப்பதோடு இந்த தேர்தல் தொடர்பான விமர்சன பார்வையை முன்வைப்பதற்காக lankasri ஆயத்தப்படுத்துகின்ற நிகழ்வு வெற்றியாக அமைய வேண்டும் என்று விரும்புகின்றேன்.
உங்களிடம் நான் கேட்க உள்ள முதலாவது கேள்வி, தற்பொழுது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறப் போகின்றது. நீங்கள் மக்கள் மத்தியிலும் சென்று சேவையாற்றக்கூடிய ஒருவர், அதே போல் அரசியல் ரீதியாக இடம்பெறும் விடயங்களையும் விமர்சிக்கக்கூடிய ஒருவர். ஆகவே மக்கள் தொடர்பும் உங்களுக்கு இருக்கின்றது, அரசியல் தொடர்பும் உங்களுக்கு இருக்கின்றது. இரண்டையும் வைத்து பார்க்கும்போது நடைபெறவிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் குறித்து உங்களுக்கு என்னவாக கூறக்கூடியதாக இருக்கின்றது?
இந்த நாட்டில் 1948ஆம் ஆண்டிலிருந்து பல தேர்தல்களை மக்கள் சந்தித்திருக்கின்றார்கள், கண்டிருக்கின்றார்கள். அதே போன்று 1978ஆம் ஆண்டுக்கு பின்னர் நடைபெறுகின்ற 9வது ஜனாதிபதி தேர்தல் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலுக்கான நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தல்களுக்குள்ளே மக்கள் சூடு கண்ட பூனையாகத்தான் இப்போது இருக்கின்றார்கள். ஏனென்றால் 1948ஆம் ஆண்டிலிருந்து நடைபெற்ற எல்லா தேர்தல்களிலும் மக்கள் உணர்ச்சிகளுக்குள்ளே தள்ளப்பட்டார்கள். அது இனவாத உணர்ச்சியாக இருக்கலாம் அல்லது மதவாதமாக இருக்கலாம். எனவே இவற்றுக்குள் தள்ளப்பட்ட மக்கள் இப்போது எல்லா தேர்தல்களிலும் தாங்கள் தோல்வி அடைந்திருக்கின்றோம் என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எனவே என்னை பொறுத்தளவிலே இது ஜனநாயக நாடு என்று கூறப்பட்டாலும் கூட, இது சோசலிச நாடு என்று கூறப்பட்டாலும் கூட, இவை எல்லாவற்றையும் அரசியல் கட்சிகள் தங்களுக்கு சொந்தமாக்கிவிட்டன. எனவே நாட்டில் இப்போது ஜனநாயகம் இல்லை, அதே போன்று சோசலிசமும் கிடையாது. இவ்வாறான ஒரு முலாம் பூசப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்குள்ளே இன்னும் ஒரு தேர்தலுக்கு மக்கள் முகம் கொடுக்கப் போகின்றார்கள். எனவே அனைத்து தேர்தல்களிலும் மக்கள் தோல்வி கண்டார்கள் என்பதற்கு காலிமுகத்திடல் நல்லதொரு உதாரணமாகும்.
ஆமாம், ஃபாதருடைய அந்த பதிலிலிருந்து இப்பொழுது நிலவரம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து நீங்கள் சுருக்கமாக கூறியிருந்தீர்கள். இருப்பினும் நான் இப்பொழுது கேட்கிறேன் அடுத்ததாக, இந்த நடக்கவிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு இதுவரை 20 வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு களமிறங்குகிறார்கள். பிரதானமாக ஜனாதிபதி ranilwickremesinghe, எதிர்கட்சி தலைவர் sajithpremadasa, அதே போல் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா, விஜயதாச ராஜபக்ஷ, அதே போல் இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க, அடுத்தாக நேற்று அறிவிக்கப்பட்டார் பொதுஜன பெரமுனவிலிருந்து நாமல் ராஜபக்ஷ, இப்படி ஏராளமானோர் இப்பொழுது இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்குகிறார்கள். இதை எப்படி பார்க்கின்றீர்கள்?
தற்போதைய சூழ்நிலையிலே நீங்கள் குறிப்பிட்டதை போன்று 20க்கு அதிகமானோர் போட்டிக்கு தயாராக இருக்கின்றார்கள் என்றால் இவர்கள் அத்தனை பேரும் போட்டிக்கு தயாராக இருக்கின்றார்களா என்பது தான் முதலாவது கேள்வி. ஏனென்றால் இதிலே பலர் தாங்கள் நிச்சயமாக தோல்வி அடைவோம் என்ற நிலையில் நின்று இந்த தேர்தலில் பங்கு பெற்று நான் கூறுவேன் தவிர இவர்கள் போட்டியாளர்கள் என்று நான் கூற விரும்பவில்லை. எனவே 20க்கு அதிகமானவர்கள் இப்போது போட்டியாளர்களாக இருக்கின்றார்கள் என்றால் இவர்களுக்கு பின்னால் அரசியல் மர்மம் இருக்கின்றது. இந்த அரசியல் மர்மத்தினை சாதாரண மக்கள் புரிந்து கொள்ள முடியாது. எங்களுக்கு தெரியும், சில பிரதான போட்டியாளர்களே தங்களுடைய எதிர்த்தரப்பினுடைய வாக்குகளை சிதைக்க வேண்டும் என்பதற்காக அல்லது குறிப்பிட்ட ஒருவருக்கு குறிப்பிட்ட மக்கள் வாக்களிக்க கூடாது என்பதற்காக போட்டியாளர்களை நிறுத்தியிருக்கின்றார்கள் என்று கூட கூறப்படுகின்றது. எனவே தற்போது இருக்கின்ற இந்த தேர்தல் மேடை என்பது என்னை பொறுத்தளவிலே ஒரு விபச்சார மேடையை தவிர, விபச்சார அரசியல் மேடையை தவிர இது அரசியல் மேடை இல்லை என்பதுதான் என்னுடைய கூற்றாக இருக்கின்றது.
ஃபாதர், எங்களுக்கு தெரியும், கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் காலி முகத்திலே எவ்வளவு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்று. அது யாருக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டது என்றால் ராஜபக்சக்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் மக்கள் ஆர்ப்பாட்டம். அவை இந்த நிலையிலே இப்பொழுது மீண்டும் ராஜபக்சக்கள் சார்பாக களமிறங்குகிறார் இன்னும் ஒரு ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ. நீங்கள் ஆட்சிக்கே இனி வரக்கூடாது, அவர்களுடைய ஆட்சி இனி முடிவுக்கு வர வேண்டும் என்று போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மீண்டும் இந்த தேர்தலிலே மஹிந்த ராஜபக்சவுடைய புதல்வர் நாமல் ராஜபக்ச களமிறக்குவது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது? அவர் வெற்றி பெறுவதற்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கின்றதா?
நிச்சயமாக நாமல் ராஜபக்ச இந்த களத்தில் இறங்குவதற்கு முன்பதாகவே தம்மிக்கவுடைய பெயர்கள் தான் அடிபட்டது. எனவே இந்த அவருடைய பெயரை முன்வைத்து இறுதி நாளிலே நாமல் ராஜபக்சவுடைய பெயர் ஏன் முன்வைக்கப்பட்டது? இதிலே இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, மொட்டு கட்சி தனித்து போட்டியிடாவிட்டால் அவர்களுடைய மொட்டு இதோடு கருகி போய்விடும் என்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருக்கின்றது. இரண்டாவதாக, இந்த மொட்டு கட்சிக்கு சொந்தக்காரர்கள் ராஜபக்சராக இருக்கின்றார்கள். எனவே இந்த ராஜபக்ச குடும்பத்தினர், அவர்களுடைய வாரிசுகள் இந்த தேர்தலோடு துடைத்து அழிக்கப்படுவதிலிருந்து தங்களை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்றால் தங்களில் ஒருவரை நிறுத்த வேண்டும். எனவே தங்களுடைய வாக்கு வங்கியை தக்க வைப்பதற்காக தங்களுடைய கட்சி மக்களால் துடைத்து எறியப்படுவதற்கு முன்பு தங்களை நிலைப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு போட்டியாளராகத்தான் நாமல் ராஜபக்ச இருக்காரே தவிர மற்றபடி அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏனென்றால் அவர் அனுபவம் இல்லாத ஒருவர், இருக்கின்ற போட்டியாளர்களிலே மிகவும் இளமையானவர் என்று கூறப்பட்டிருக்கின்றது. எனவே அவர் பாராளுமன்றத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இதற்கு முன்னர் கோத்தபய ராஜபக்ச யுத்தத்தை நான் தான் முடி கொண்டு வந்தேன், வடகிழக்கை நான் தான் மீட்டுக் கொண்டேன் என்றெல்லாம் மார்பு தட்டி தன்னுடைய வாக்கு வண்டியை 69 லட்சமாக அதிகரித்துக் கொண்டவருக்கு நாமல் ராஜபக்ச எதை கூறப்போகின்றார் மக்களுக்கு? நான் என்ன செய்தேன் என்று கூற முடியும் அவருக்கு? என்னுடைய அப்பா செய்தார் என்று கூற முடியுமா? அல்லது என்னுடைய சித்தப்பா செய்தார் என்று கூற முடியுமா? என்னுடைய கட்சி இதை செய்தது என்று கூற முடியுமா? எனவே எல்லாவற்றிலும் அவருக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அவருக்கு சொந்தமில்லாத ஒன்றை மக்கள் மத்தியில் போய் கூறி எவ்வாறு வாக்கு கேட்கப் போகின்றார்? எனவே அவருக்கு, அவருடைய கட்சிக்கு மக்களுடைய வாக்களிப்பார்கள், மக்கள் வாக்களிப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட சிலர் இருக்கின்றார்கள் சலுகைகளுக்காக, வரப்பிரசாதங்களுக்காக. எனவே அந்த மக்கள் தங்களுடைய வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்வதற்காக நடக்கின்ற ஒரு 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 போட்டியாக தான் கருதுகிறார் தவிர இது ஜனாதிபதி தேர்தலுக்கான போட்டியாக அவர்கள் கருதவில்லை.
ஃபாதர், நீங்கள் மலையக மக்களோடு நெருங்கிய தொடர்பை பேணக்கூடிய ஒருவர். எங்களுக்கு தெரியும், கடந்த மே 1ஆம் தேதி மலையகத்தில் ஒரு பகுதியில் வைத்து மலையக மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கப்படுகின்றது. யாரால்? ஜனாதிபதியால். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளம் அதிகரிப்பதற்கு மனுஷ நாணயக்கர் அவர்கள் முடிவு செய்திருப்பதாக ஜனாதிபதி அறிவிக்கின்றார். அதையடுத்து நேற்றைய தினம் இலங்கையின் பிரதான ஊடகங்களுக்கும் அதே போல் ஊடகவியலாளர்கள் இந்த செய்தி பிரிவுகளின் பிரதானிகளுக்கும் இடையில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தின் போது ஜனாதிபதியிடம் அந்த கேள்வி எழுப்பப்படுகின்றது. இப்படி நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தீர்களே, இது ஏன் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது? ஆனால் அந்த இடத்திலே ஜனாதிபதி கூறுகின்றார், நான் அப்படி ஒரு வாக்குறுதியை வழங்கவில்லை என்று கூறுகிறார். நீங்கள் கூட அந்த காணொலிகளை பார்த்திருப்பீர்கள். இந்த கருத்தானது மலையக மக்கள் மத்தியிலே ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள், இந்த கருத்து மாற்றத்தை?
இந்த 1700 ரூபா சம்பளம் விடயமாக எங்களுக்கு தெரியும். ஏப்ரல் மாதம் 30ஆம் திகதி தீர்மானிக்கப்பட்டது. 1ஆம் திகதி இவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த மலையக தொழிலாளர்களுக்கான 1700 ரூபா என்பது ஜனாதிபதியுடைய ஒரு தேர்தல் வாக்குறுதியாகத்தான் அன்றிருந்தது. இதற்கு பின்புலத்திலே இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் ஜீவன் தொண்டமானும் செந்திலும் இருக்கின்றார்கள். இவர்கள் அதை வைத்துத்தான் அன்று மே தினத்தை விமர்சையாக கொண்டாடக்கூடியதாக அன்று இருந்தது. இப்போது அவர்களுடைய முகம் கிழிந்திருக்கின்றது. அவருடைய முகம் கிழிந்திருக்கின்றது. 10 பேஜ் காணி கொடுப்பேன் என்றார்கள், அதுவும் கொடுக்கவில்லை இதுவரைக்கும். அதே போன்று அந்த இருக்கின்ற காணிகளை மக்கள் மத்தியில் பிரித்து கொடுப்பதற்காக கேபினட் மந்திரி சபை அல்லது அமைச்சரவை அங்கீகாரம் கிடைக்கும் என்று கூறினார்கள். இதுவரைக்கும் அத்தகைய அமைச்சரவை அங்கீகாரம் கிடைக்கவில்லை. எனவே எவற்றை எல்லாம் அவர்கள் கூறினார்களோ அவை ஒன்றையுமே இந்த அரசாங்கத்தால் செய்ய கிடைக்கவில்லை. எனவே இதுதான் எதிர்க்கட்சிக்கான இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கின்றது. எனவே தற்போது இதனை மூடி மறைப்பதற்காக வேறு விதமான மக்கள் மத்தியிலே சலுகைகளை அறிவிக்கலாம், அல்லது மறைமுகமாக இவர்கள் மக்களுக்கு சில பொருட்களை கொடுக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. இல்லாவிட்டால் நேரடியாக போய் மக்கள் மத்தியிலே சம்பளம் தொடர்பாகவோ காணி தொடர்பாகவோ ஒன்று கூற முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். என்னால் இவை இரண்டையும் தான், ஒன்று தொழிலாளர் வர்க்கம் சம்பளத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தது, ஒட்டுமொத்த மலையகமும் காணியை எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இரண்டுமே தோல்வி கண்ட நிலையிலே இவர்கள் இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் அதை போன்று ஜனாதிபதியும் தங்களுடைய முகங்களை தாங்களே கிழித்து கொண்டிருக்கின்றார்கள். இவருடைய முகத்திரை இப்போது கிழிந்திருக்கின்றது.
ஃபாதர், எங்களுக்கு தெரியும், அரகலவின் போது, அதாவது மக்கள் போராட்டத்தின் போது மக்களுடைய எதிர்ப்பு நாளுக்கு நாள் அதிகரிக்க அதிகரிக்க முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தன்னுடைய பதவியிலிருந்து விலகுவதற்கு முன்பாக அப்போது இந்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் அதே போல் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கின்றார், அரசாங்கத்தை பொறுப்பெடுத்து நடத்த சொல்லுமாறு. ஆனால் அவர்கள் அன்று பின்வாங்குகின்றார்கள். இதன் போதுதான் அப்போது இருந்த ranilwickremesinghe அவர்களுக்கு ஜனாதிபதி கிடைக்கின்றது. ஆனால் இன்று ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் தொடர்ந்தும் போட்டியிலே களமிறங்குகின்றார். அவர் தொடர்ந்தும் போட்டியிடுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார். ஆனாலும் அவர் கூறும் விடயங்கள் தான், அப்பொழுது நாட்டை பொறுப்பெடுக்க யாரும் இருக்கவில்லை, நான் தான் நாட்டை பொறுப்பெடுத்து இன்று வளமைக்கு திருப்பியுள்ளேன் என்ற ஒரு காரணத்தை தான் ஹைலைட் செய்து வருகின்றார் அனைத்து மேடைகளிலும். மீண்டும் இப்பொழுது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் களமிறங்குகின்றார்கள். இதில் ஒரு தாக்கம் இருக்கத்தான் செய்யும் என்று பொதுவாக வெளியில் கதைத்துக் கொள்கின்றார்கள். இதில் யாருக்கு அதிகமாக தாக்கம் இருக்க போகின்றது?
2022ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்கள் போராட்டம் இந்த முழு சிஸ்டத்தையும் அரசியல் முறைமையையும் மாற்ற வேண்டும் என்பதுதான் பிரதான கோரிக்கையாக இருந்தது. அந்த பிரதான கோரிக்கைக்கு வலு சேர்ப்பதற்கு அரசியல் கட்சிகள் எதுவும் அன்று துணியவில்லை. ஒன்று. இரண்டாவதாக, நீங்கள் குறிப்பிட்டதை போன்று நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற சஜித் பிரேமதாச அவர்கள் அன்று தலைமை பதவியை ஏற்க மறுத்திருந்தார். அதன் காரணமாகத்தான் இந்த பதவி ரணிலுக்கு சென்றிருக்கின்றது. அன்றைய சூழ்நிலையிலே ரணில் தன்னுடைய அரசியலை தக்க வைப்பதற்காக ராஜபக்ச தரப்பினர் எந்தெந்த நிபந்தனைகளை எதிர்பார்ப்பார்களோ அவற்றையெல்லாம் செய்வதற்கு ஒரு துணிச்சலுள்ள ஒருவராக சென்று இந்த பதவியை ஏற்றுக்கொண்டார். அவர் ராஜபக்சகளை பாதுகாத்தார், இந்த நாட்டை கொள்ளையடித்தவர்களை பாதுகாத்தார். அதே போன்று வெளிநாட்டு சக்திகள் இதற்குள்ளே நுழைவதையும் அவர் தாமே தடுத்திருக்கின்றார். ஆனால் வெளிநாட்டு சக்திகள் போராட்டத்துக்குள்ளே நுழைவதை தடுத்தாலும் அவர் ரணிலுக்கு பின்னால் அந்த சக்திகள் இருந்தன என்பது தான் உண்மை. அந்த சக்திகள் ரணிலுக்கு பின்னால் இருந்தன. அந்த சக்திகளை வைத்துக்கொண்டுதான் ரணில் கடந்த 2 வருட காலமாக இந்த நிறைவேற்று அதிகாரத்தை நிறைவேற்றி வருகின்றார், அந்த சக்தியின் பின்னால். எனவே அந்த சக்திகள் எல்லாம் இப்போது இந்த தேர்தலுக்கு முன்னாலே யாருக்கு பின்னால் நிற்கப் போகின்ற என்ற கேள்வியும் இருக்கின்றது. இப்போது அவர்களுக்கு சந்தேகமாக இருக்கின்றது, அனுரவா, சஜிதா, ரணிலா என்று. எனவே எங்களுக்கு தெரியும், சரத் பொன்சேகா அவர்களும் இந்தியாவுக்கு போய் வந்து கூறுகின்றார், நாளைய தினத்திலே மக்களுக்கு நான் பகிரங்கமாக ஒரு அறிவித்தலை கொடுப்பேன் என்று கூறுகின்றார். எனவே அவர் ஒரு போட்டியாளர். எனவே இந்தியா இப்போது அனுரவையும் கூப்பிடுகின்றது, சரத் பொன்சேகாவும் கூப்பிடுகின்றது, அதே போன்று ரணிலையும் கூப்பிடுகின்றது. எனவே இந்த பின்னணியிலே எங்களுக்கு தெரியும், இந்தியா இருக்கின்றது தெரியும், இந்தியாவுக்கு பின்னால் இருக்கின்ற நாடுகள் என்று யார் என்று தெரியும். அதே போன்று மஹிந்த ராஜபக்ச சீனாவுக்கு போய் வந்துதான் தற்போது தன்னுடைய மகனை போட்டிக்கு நிறுத்தி இருக்கின்றார். எனவே இந்த வல்லரசுகள் இந்த தேர்தலுக்கு பின்னால் இருக்கின்றன. மக்கள் தங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த விதமான சலனமுமின்றி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இறுதியாக அருட்தந்தையிடம் நான் கேட்க வேண்டிய கேள்வி, செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவிருக்கின்ற இந்த முக்கியமான 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார் என்பதை தெரிவு செய்ய போகும் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவா, சஜித் பிரேமதாசவா, அனுரகுமார திசாநாயகவா, நாமல் ராஜபக்சவா அல்லது சரத் பொன்சேகாவா, விஜயதாச ராஜபக்சவா, யார் ஜனாதிபதியாக போவார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
என்னை பொறுத்தளவிலே நான் எந்த ஒரு கட்சியை சார்ந்தவனும் கிடையாது. தொடர்ந்து மக்களோடு பயணிப்பவன். அது வடக்காக இருக்கலாம், கிழக்காக இருக்கலாம், தெற்காக இருக்கலாம், மலையகமாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், அனைத்து உழைக்கும் மக்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவன். நான் இந்த பேட்டியிலே ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போன்று இலங்கையில் நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும் மக்கள் தோல்வியை சந்தித்திருக்கின்றார்கள் என்பதற்கு அடையாளம்தான் காலிமுகத்திடல் போராட்டமாக இருந்தது. எனவே இந்த தேர்தலிலும் நிச்சயமாக மக்கள் தோல்வியை சந்திப்பார்கள்.
அராஜகம், முதலாளித்துவம் இதிலே வெற்றி பெறும். ஆனால் அந்த வெற்றி நிலைக்காது என்பது மட்டும் உறுதி. ஏனென்றால் இப்போது மக்கள் அனுபவிக்கின்ற துன்பங்கள் இது இந்த தேர்தலுக்கு பின்னால், தேர்தலை தொடர்ந்து இன்னும் இன்னுமாக அதிகரிக்கலாம். எனவே அந்த அதிகரிப்பு என்பது இன்னும் ஒரு போராட்டத்துக்கு மக்களை தள்ளும். அந்த போராட்டம் எந்த வடிவில் இருக்கும் என்பது தற்போது தீர்மானிக்க முடியாது. ஆனால் மக்களுடைய போராட்டம் வெடிக்கும் என்பது மட்டும் உண்மை. ஏனென்றால் யார் வென்றாலும் அவர்களுடைய காலிமுகத்திடல் போராட்ட அந்த குழுவினர் இன்னும் அப்படியே இருக்கின்றார்கள். வேறு வேறு திசையில் அவர் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று அனுரகுமார அவர்களுடைய கட்சி, அதே போன்று முற்போக்கு கட்சிகள் எல்லாம் அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி காண்பதில்லை. இவையெல்லாம் ஒன்று சேருகின்ற ஒரு நாள் வரும். எனவே அந்த நாள் வருகின்ற போது இதுவரை காணாத ஒன்றை சில வேளை இலங்கை தேசம் காணலாம். அது பங்களாதேஷை போன்று கூட இருக்கலாம்.
ஃபாதர், இப்பொழுது இந்த நிலையிலே வடக்கு கிழக்கிலிருந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை, அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கான தீர்மானங்கள், கூட்டங்கள் போடப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார்கள் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை. அவை இந்த தமிழ் பொது வேட்பாளருடைய நிலைமை இந்த ஜனாதிபதி தேர்தலிலே என்னாகும்?
பொது வேட்பாளர் என்ற கோட்பாடு நல்லது. இதுவும் சமூக செயற்பாளர்கள் மத்தியிலே இந்த விடயம் வந்ததும் நல்லது. ஆனால் இந்த விடயம் தொடர்பாக எடுக்கப்பட்ட காலம் ஆகவும் பிந்திதாக இருக்கின்றது. என்னை பொறுத்தளவிலே 2009 தேர்தல் முடிந்த பின்னர், 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் 2010ஆம் ஆண்டோ 11ஆம் ஆண்டோ இவ்வாறான ஒரு கோட்பாடு முன்வைத்து அந்த இழந்து போன அல்லது துன்பத்தை சகித்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களை கட்டி எழுப்பி ஒரு பொது சபையை உருவாக்கியிருந்தால் அது நிச்சயம் ஒரு வெற்றி நிலைக்கு வந்திருக்கும். அவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்ட போது உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கப்பட்டது. எல்லா கட்சிகளும் சேர்ந்து, சிவில் சமூகமும் சேர்ந்து, அமைப்புகளெல்லாம் சேர்ந்து உருவாக்கப்பட்டது. ஆனால் அது உடைக்கப்பட்டது. இது திட்டமிட்டு நடைபெற்ற ஒன்று. இப்போது இந்த பொது வேட்பாளர் என்பது அன்று நாங்கள் முள்ளிவாய்க்கால் 2009ஆம் ஆண்டு ஒரு இனப்படுகொலையை முள்ளிவாய்க்காலை சந்தித்தோம். இதனை செய்தவர்கள் தெற்கின் பேரினவாதிகள் மஹிந்த ராஜபக்சக்கள் என்றுதான் இதுவரையும் கூறிக்கொண்டு வந்தோம். ஆனால் அடுத்த 21ஆம் தேதி செப்டம்பர் 29ஆம் தேதி நடைபெறுகின்ற தேர்தலின் போது பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் தோல்வியை தழுவினால் அது அரசியல் முள்ளிவாய்க்காலாக இருக்கும். அன்று இனப்படுகொலை நடந்தது, இது அரசியல் முள்ளிவாய்க்காலாக இருக்கும். அதற்கு பின்னர் தமிழ் தேசம் தொடர்பிலே வடகிழக்கு எங்கள் பூமி என்று சொல்வதற்கு அருகதையற்ற நிலைக்கு போகும். இது திட்டமிட்டு மக்களை தள்ளுகின்ற ஒரு நிலை தான் இப்போது இருக்கின்றது. எனவே இது அங்கே இருக்கின்ற நிலை, தெற்கின் பெரும்பாலான கட்சிகள் அங்கு கூடாரம் அடித்து விட்டன. எனவே வடகிழக்கு முஸ்லிம்களுடைய வாக்குகள் கிடைக்கப் போவதில்லை. அதே போன்று இந்த பல்வேறு தரப்பினரும் அங்கு வாக்குகளை சிதைப்பதற்கான செயற்பட்டு கொண்டிருக்கின்ற போது மக்கள் மத்தியிலே இன்னும் பொது வேட்பாளர் தொடர்பாக பொது கருத்து தொடர்பான செய்திகள் செல்ல இருக்கின்ற போது மக்கள் யாருக்கு வாக்களிக்கப் போகின்றார்? எனவே இது இன்னும் ஒரு அரசியல் படுகொலைக்கு இட்டு செல்கின்ற ஒன்றாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கவலையாக இருக்கின்றது.
உண்மையாகவே இதுவரை நேரம் எங்களுக்கு இந்த கிடைத்த ஒரு குறுகிய நேரத்திலே சுருக்கமான பதில்களை வழங்கி தற்பொழுது இலங்கை அரசியல் மேடைகளில் இடம்பெறக்கூடிய நிகழ்வுகள், அதே போல் அடுத்து என்ன நடக்கும், ஜனாதிபதி தேர்தலிலே என்ன மாதிரியான ஒரு முடிவு கிடைக்கும் என்பது குறித்தெல்லாம் அருட்தந்தை சக்திவேல் அவர்கள் எங்களுடைய கேள்விகளுக்கு நல்ல பதில்களை வழங்கி ஒரு விளக்கத்தை தந்திருந்தார். ஆகவே அருட்தந்தை அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி, வணக்கம். மக்கள் தோல்வியடையக்கூடாது என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. எனவே இந்த தேர்தலை நம்பி மக்கள் அரசியல் செய்யக்கூடாது. எனவே அந்த தேர்தலுக்கு பின்னால் மக்கள் சென்றால் தோல்வியை தழுவிக்கொள்வார்கள். எனவே மக்கள் எழுச்சி நடைபெற வேண்டும். அதற்கான மக்கள் அமைப்புகள் கட்டியெழுப்பப்பட வேண்டும்.
இதே போன்று மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை உங்களிடம் நாங்கள் விடைபெறுகின்றோம். lankasri செய்திகளுக்காக நான் டில்ஷான் வின்சன், ஒளிப்பதிவாளர் விஜய் மற்றும் உதவியாளர் நிஷுடன் நாங்கள் விடைபெறுகின்றோம். தொடர்ந்தும் lankasriயுடன் எழுந்திருங்கள். நன்றி, வணக்கம்.